தோழர்களே தோழியர்களே வணக்கம். இன்றைக்கி நாம் பேச போகிறது எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, இந்த வீட்டில் வந்து சமையல் அறையில், அதாவது கிச்சனில் கழிவாக வேணான்னு வீசக்கூடிய பொருட்கள், காய்கறியில் வர்ற கழிவுகள் இருக்குது பார்த்தீங்களா? காய்கறி கழிவு, வெங்காய கழிவு, அப்புறம் வந்து தக்காளி கழிவு, அதுலேயே வர்ற ஏதாவது இப்போ கருவாடு செஞ்சாங்க அப்படின்னு சொன்னால், நான் இன்றைக்கி சேர்த்துருக்கிறது நெத்திலி மீனோட தலை, அது எல்லாமே அந்த கழிவுகள் எல்லாமே, அதாவது காய்கறி கழிவுன்னு சொன்னால் காலிஃப்ளவரோட கழிவு, முள்ளங்கி கழிவு, அப்புறம் வந்து கேரட்டு, அந்த மாதிரி எதெல்லாம் வந்து வீட்டில் வேணான்னு சொல்லி போடுறாங்களோ, காஞ்சி போய் வீட்டில் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து தூக்கி இது வேணான்னு போடுறாங்களோ, அது எல்லாத்தையுமே ஒரு சமையலாக கீரை எல்லாமே கலந்து, பருப்பு கிருப்பு எல்லாமே கலந்த ஒரு காய்கறி சாதம் தான் இன்றைக்கி ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பருப்பு, துவரம் பருப்பு வந்து வேணான்னு வீட்டில் சில நேரத்தில் கை அதிகமாக இருந்து வீணாக போயிருக்கும் பார்த்தீங்களா, இனிமேல் இதை சமைக்க முடியாது அப்படின்னு அந்த பருப்பெல்லாம் வேணான்னு சொன்னாங்க. அதையெல்லாம் எடுத்து அதில் போட்டு இது வந்து இதெல்லாம் வீணாக போயிருக்கிறது, இது கழிவுகளை டெய்லி கீழே கொட்டுறோமே அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய மனைவி தான் அதை சொன்னாங்க. இதை வந்து ஒரு கோழிக்கு வந்து ஒரு இதாக ரெடி பண்ணுங்கள், ஒரு தீவனமாக போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கும் ஒரு ஐடியா வந்தது. சரி, நல்ல ஐடியா தான் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே அதை ரெடி பண்ணிட்டேன். அதான் இன்றைக்கி கோழிகளுக்கு இன்றைக்கி சிம்பிளாக சமையல் செய்து ஒரு செலவில்லாமல், அதாவது இதில் வந்து எந்த செலவுமே கிடையாது. ரேஷன் அரிசி நம்ம வீட்டில் உள்ள அரிசி, இதில் என்னென்ன போட்டுக்கிறோம், அந்த காய்கறிகள் எல்லாம் போட்டுக்கிறோம், அந்த துவரம்பருப்பு போட்டுக்கிறோம், அதில் வந்து ரேஷன் அரிசி ஒரு அரை கிலோ அளவில் ரேஷன் அரிசி போட்டிருக்கேன். ஏன்னா ரேஷன் அரிசியவே வெறுமனே நம்ம அதிகமாக ரேஷன் அரிசியை கொடுக்க முடியாது சாப்பாட்டுக்கு, அதுக்கு சோறாவும் கொடுக்க முடியாது அதிகமாக. அப்போ அதில் வந்து காய்கறிகள் கலந்தாதான் அது ஒரு நல்ல விட்டமின் உள்ள உணவாகவும் புரோட்டீன் உள்ள உணவாகவும் அமையும். அதனால தான் இன்றைக்கி நம்ம காய்கறிகள்லாம் சேர்த்து அந்த காய்கறி சாதத்தில் கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் உப்பு, இது எல்லாம் கலந்து, இது எதுக்கு கலக்கிறோம் மஞ்சள் தூள் உப்புலாம்னா ஓரளவு டேஸ்ட் வரும். அது சும்மா வெறுமனே உப்பு இல்லாட்டி நல்லா இருக்காது. இப்போ இந்த காய்கறியை பார்த்தீங்கன்னா வெறுமனே உள்ள காய்கறிகளை சும்மா கிடக்கிற காய்கறிகளை கொண்டு போய் கோழி கொட்டினா திங்காது. அது அதில் உள்ள எதை திங்கும் அப்படின்னா தக்காளியை திங்கும், வெங்காயத்தை திங்கும், அந்த கருவாட்டு தலைகள் இருந்தால், நெத்திலி தலைகள் இருந்தால் அதை திங்கும். இப்போ முள்ளங்கி அதையெல்லாம் சும்மா திங்காது. அது காலிஃப்ளவர் இலைகளை கூட சின்னதாக கட் பண்ணி போட்டால் கூட இலைகளை மட்டும் அதிகமாக திங்காது. அப்போ லைட்டாக போட்டு அவிக்கிற மாதிரி தான் அது. சோத்தில் போட்டு ஃபுல்லாக வேகாமல் ஒரு முக்கால்வாசி வேக்காடு கொடுத்து நாம் எடுத்து அதை தீவனமாக கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு அதை தீவனமாக கொடுத்தோம்னு சொன்னால் அது அருமையாக சாப்பாடும் சாப்பிடும். ஒரு வேளைக்கான உணவு ரெடி. இப்போ வந்து ஒரு ஐம்பது கோழி இருந்தாலும் சரி, நூறு கோழி இருந்தாலும் இதே மாதிரி ஒரு வேளை உணவை சும்மாவே கொடுக்கலாம். இப்போ இந்த காய்கறிகள் வீட்டில் வெட்டுற காய்கறிகள் அதிகமாக கிடைக்கல, அப்போ எப்படி என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா வந்ததுன்னு சொன்னால், இந்த காய்கறி கடைகளில் போனால் இந்த மாதிரி வீணாக போன காய்கறிகள்லாம் நிறையவே இருக்கும். பெரிய ஹோல்சேல் கடைகளுக்குள்ள போனால் நிறையவே கிடைக்கும். அது தக்காளி கிடைக்கும், வெங்காயம் கிடைக்கும், இது எல்லாமே இந்த ஓரளவுக்கு வீணாக போனது கிடைக்கும் நிறையவே. இந்த முள்ளங்கி இதெல்லாம் முத்தி போனது வேணான்றதெல்லாம் தூக்கி போட்டிருப்பாங்க. அதையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கூட நம்ம ரெடி பண்ணலாம். சும்மா இருக்கும்போது, அதாவது டைம் கிடச்சிதுன்னா இதை நம்ம செய்யலாம். இதை செய்யும்போது நமக்கு வந்து ஒரு தீவன செலவு வந்து நமக்கு குறையுது. மாடி மேலே கோழி வளர்க்குற தோழர்கள் தோழியர்களுக்கு வந்து இது ஒரு பெரிய ஒரு வரப்பிரசமாக வரப்பிரசாதமாக அமையும். இப்போ வந்து இந்த மாதிரி தான் இப்போ உணவுகளை நம்ம தயார் பண்ணும்போது அதே மாதிரி நிறைய பேர் கேட்பாங்க, கீரைகளை மட்டும் போடலாமா, அசோலா போடலாமா ஐயா, நிறைய கொடுக்கலாமான்னு கேட்பாங்க. அசோலாலாம் கண்டிப்பாக கொடுக்கலாம். அசோ அசோலா வந்து கோழிக்கு ஒரு உணவே அது.
ஒரு இணை உணவுன்னு சொல்லாமல் மெயினான உணவே அசோலாவை பயன்படுத்தலாம் ஒரு வேளைக்கு. அதை மாதிரி கீரைகளையும் கூட ஒரு வேளை உணவாக பயன்படுத்தலாம். இப்போ இந்த சோறை தான் நம்ம இந்த அரிசியை தான் இந்த அதிகமாக போடக்கூடாதுன்னு சொல்கிறதுனால அரிசியை எப்படி போட்டால் கோழிகளுக்கு தீங்கு வராமல் இருக்கும். அதாவது அரிசி போடுறதுனால என்னென்ன வரும்? இப்போ சில பேர் அரிசி போட வேணான்னு சொல்லிட்டீங்கன்னா ரொம்ப கவலையாக இருக்குது, என்ன பண்ணுறது, அரிசியவே போட முடியலையே, வேணாங்கிறீங்களே அப்படின்னு ரொம்ப பேர் வருத்தப்படுறாங்க. அரிசியை ஏன் அரிசியை நீங்கள் போடுறதால அது வந்து உங்களுக்கு போடும்போது நல்லா தான் இருக்கும், கோழி நல்லா திங்கும், ஆசையாக இருக்கும், அரிசி போட்டாலே வளர்த்துடலான்னு. ஆனால் பின்னாடி நிறைய வேலை வைக்குமே, நிறைய வேலை வைக்கும், அதுக்கு உலை வைக்கும்னு சொல்லுவாங்க நம்மளுடைய தொழிலுக்கே. அது எப்படின்னா அந்த அரிசி அந்த கோழி திங்க திங்க குடல் புழுக்கள் நிறைய உருவாகும். குடல் புழுக்கள் உருவானா கொஞ்சம் நல்லா சளி பிடிக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கழிச்சல் பச்சை கழிச்சல் ஃபார்ம் ஆயிரும். இது வரும்போது நீங்கள் ஐம்பது கோழி வச்சுருந்தாலும் செலவை பார்த்துட்டு செலவுக்காக செலவழிக்கணும் அப்படின்றதுக்காக விட்டுட்டு அரிசியை போட்டு அரிசியில் செலவை குறைச்சோம்னா, தீவன செலவை குறைச்சோம்னா இங்கே நோய் வந்து செத்து போயிடும். அப்போ நம்ம பத்து கோழி வளர்த்தாலும் ஓரளவுக்கு வேல்யூபிளாக ஓரளவுக்கு அதை செலவு பண்ணி வளர்த்தோம்னா அது நம்ம அந்த கோழியை நோய் இல்லாமல் வளர்த்து நம்மளும் விற்பனை பண்ணி ஒரு ஒரு ஐயாயிரரூவா சம்பாதிக்கலாம் பத்து கோழி இருந்தால். அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த அரிசிகளை போடக்கூடாது, அரிசிகள் நீங்கள் போடுறது சுத்தமாக நம்ம வேணான்னே சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது இல்லை. அரிசியில் இந்த பிரச்சனை இருக்கிறனால தான் சொல்கிறேன். அதுக்காக தான் நீங்கள் அரிசியை வந்து நொய்யாக்கி போடுங்க, அதை உடைச்சி குறுநலாக்கி அந்த குறுநலாக போடுங்க. வாரத்தில் ஒரு ரெண்டு நாளைக்கு நீங்கள் கோதுமை குறுநல், கோதுமையை உடைச்சி அரிசியும் உடைச்சி அதை குருணையாக பயன்படுத்தலாம். சரி வாங்க, அடுத்தபடியாக செய்முறை விளக்கத்தை பார்ப்போம்.
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிச்சனில் இருக்கிற கழிவுகள். கிச்சனில் இருக்க என்ன கழிவு அப்படின்னா உணவுக்காக காய்கறி. நீங்கள் காலையிலேயே குழம்பு வைப்பீங்க, சாம்பார் வைப்பீங்க, எல்லாத்துக்கும் எடுப்பீங்க இந்த உணவுப் பொருட்கள் எல்லாமே, இந்த காய்கறிகள். அதில் நீங்கள் தேவையில்லைன்னு போடுறீங்க பார்த்தீங்களா? இந்த தேவையில்லைன்னு போடுறதெல்லாம் நம்ம தேவையானதாக ஆக்கணும். எப்படி ஆக்கலாம்? இப்போ பாருங்கள், இது வந்து இந்த காலிஃப்ளவர் காலிஃப்ளவர் இலை இலையில உள்ள மீதம். இது இப்போ எங்கள் வீட்டில் வெட்டிட்டு வச்சாங்க. இது ஃபுல்லாக அரியணும். இந்த கழிவெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ நல்லா அரிஞ்சிடணும். நம்ம நீங்கள் தேவையில்லைன்னு வீசுறீங்க பார்த்தீங்களா கிச்சனில், இதெல்லாம் வீணாக போனதை வாங்கிட்டு வந்துட்டீங்க, ஒழுங்காக பார்த்து வாங்க மாட்டீங்க அப்படி இப்படின்னு வீட்டுக்காரரை ச திட்டிட்டு வாங்குவீங்கல்ல, போடுவீங்களா, அதான் இது. இந்த பாருங்கள், இது எல்லாத்தையும் நான் அரிஞ்சிக்குவோம். இதெல்லாம் வந்து முள்ளங்கி. முள்ளங்கினால எங்கள் வீட்டில் சண்டை தான் வருவாங்க. முள்ளங்கி வாங்கிட்டு வந்தா முள்ளங்கி ஏன் வாங்குனீங்கன்னு கேட்பாங்க. நெத்திலி, இந்த நெத்திலி எடுத்தாங்க, அதில் தலை, இது ஃபுல்லாக தலை, இதை அப்படியே நம்ம இப்போ போட்டுடலாம் போட்டுடலாம். அப்புறம் வந்து கொஞ்சம் பூண்டு, இது வந்து கழிவு இல்லை, நல்ல பூண்டு தான். இது பூண்டையும் போட்டோம்னா கொஞ்சம் எஃபெக்டிவாக இருக்கும், நல்லா திங்கும் பூண்டை. பூண்டு போடும்போது சளியை கட்டுப்படுத்தும்ல, அப்போ அதையும் நம்ம கலந்துடலாம். இப்படி பூண்டையும் இப்படி கட் பண்ணி இதில் போட்டு, அப்புறம் வந்து கொஞ்சம் வெங்காயம், வெங்காயம் வந்து கழிவு அதிகமாக கிடைக்கல, அதனால கொஞ்சம் வெங்காயத்தையும் வெட்டி போட்டுக்கிறோம். நல்ல வெங்காயத்தை கூட வெட்டிக்கலாம். அதில் அழுகி போன வெங்காயம் எல்லா வெங்காயத்தையும் வெட்டி போட்டு அவிக்கலாம். இது எதுவுமே கழிவு கிடையாது. கழிவுன்னு அந்த வீசுறதை ஃபுல்லாக நம்ம அதை பயன்படுத்திடுறோம் தேவைக்கேற்ற மாதிரி. இன்னும் கொஞ்சம் வேலை செய்யணும், இதில் கொஞ்சம் மெனக்கடணும், அவ்வளோதான். அதை செஞ்சிட்டோம்னா ஓகே. ஒரு நேரம் ஒரு வேளை அதுக்கு தீவனத்துக்கு ஓரளவுக்கு இதையும் கொடுத்துடலாம். வெங்காயத்தை விட்டோம். தக்காளியெல்லாம் அவங்க வெட்டி போட்டதில் மீதி பாருங்கள், இது வெட்டி போட்ட தக்காளியில் மீதி தக்காளி. அப்புறம் வந்து இந்த வீணாக போன கேரட்டு கேரட் பாருங்கள், இந்த கேரட்டையும் இப்படி வெட்டிக்க வேண்டியதான். எல்லாம் வெட்டி போட்டு அவிச்சிட்டோம்னா அது திங்கும் கோழிங்க நல்லா. இப்போ இந்த சுரக்காய் கொஞ்சம் அழுகி இருக்க பகுதியெல்லாம் வெட்டி எடுத்துடலாம். தேவையில்லாத பகுதியெல்லாம் வெட்டி வீசிவிட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருக்க பகுதியெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப அழுகுனதெல்லாம் வேணாம், நல்லா இருக்காது. இப்போ இந்த சுரக்காய் இப்போ இதை இப்படி வெட்டிக்கிறோம்.
பாருங்கள், ரேஷன் அரிசி இது. இது ஒரு அரை கிலோ அளவில் எடுத்தேன் அரிசி. ஒரு அரை கிலோ அளவில் அரிசி அள்ளி ஊற போட்டிருக்கேன். இப்போ இதெல்லாம் சோறு பண்ண போகிறோம். இது என்ன சோறு ஆக்க போகிறோம் அப்படின்னா காய்கறி சாதம் தான். காய்கறி, பருப்பு எல்லாமே. இப்போ இதில் போட்டு இதை கொஞ்சம் வேக வச்சுட்டு அப்புறம் அந்த வெட்டி வச்சுருக்க வேஸ்ட் காய்கறியெல்லாம் இதில் கொட்டி அவிக்க போகிறேன். இப்போ இது பார்த்தீங்கன்னா அந்த வேஸ்ட்டான பருப்பு, தோரம் பருப்பில் வேணான்னு வீட்டில் வச்சுருந்தாங்க பாருங்கள், வீணாக போய் வேணான்னு வச்சுருந்தாங்க, அந்த பருப்பையும் இதில் கொட்டி அவிக்க போகிறேன். இதை அதில் கொட்டிக்க வேண்டியதான். அப்படியே கொட்டிட்டு அவிய விட வேண்டியதான். இப்போ அடுப்பில் தூக்கி வச்சாச்சு, ஆன் பண்ணியாச்சு. அவியும் அது. உப்பு இவ்வளோ உப்பு போட்டுக்கிறேன், ஏன்னா உப்பு கொஞ்சம் போடணும் சுவைக்காக. ஓரளவுக்கு அந்த அரிசியும் பருப்பும் ஓரளவுக்கு அவிஞ்சிருச்சு. இது அரை அவியல் வந்துருச்சு, போதும். இப்போ என்ன பண்ணுறோம், இதோட காய்கறியை அள்ளி கொட்டுறோம். ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல இந்த காய்கறியை உள்ளே போட்டுறேன். இது வந்து பருப்பு, கீரை, காய்கறி எல்லாம் சேர்ந்த சாதம். இது ஒரு அருமையான விட்டமின்ஸ் கொடுக்கும் கோழிகளுக்கு. அதை தான் இன்றைக்கி நம்ம தயார் பண்ணுறோம். சரி, இதை போட்டுட்டோம். இதை கிண்டி விட்டுட்டு அப்படியே இன்னொரு கால் மணி நேரம் விட்டோம்னா இது ஃபுல்லாக வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா கோழிகளுக்கு உணவாக கொடுக்கலாம். இது இப்போ வந்து இந்த பருப்பு சாதம், காய்கறி சாதம் ரெடி, வெந்துருச்சு. இப்போ போதும், இவ்வளோ வெந்தால் போதும். வெந்திருக்கு, முக்கால்வாசி வெந்திருக்கு. இப்போ போடலாம். இப்போ போட்டது போக மீதியை வந்து காலையில் கூட போடலாம், அப்படியே வச்சுருந்து போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கும். காலையில் கொஞ்சம் கிளறி விட்டு போடணும். இப்போ நம்ம எடுத்து இதை என்ன பண்ணுறோம், இப்போ எடுத்து ஆற வைப்போம். இதை எடுத்து இதில் வச்சு கொண்டு போயிட்டு ஆற போடுவோம். ஆற போட்டுட்டு எடுத்து போட்டோம்னா அது திங்கிறதுக்கு வந்து நல்லா இருக்கும், இல்லாட்டி சுடும்.
இது பாருங்களேன், வாசனையாகவும் இருக்குது இந்த சாதம். கோழி நல்லா ஆறணுன்னா நல்லா திங்கும். லைட்டாக கொஞ்சத்தை வந்து ஆற வச்சு இப்போ பாருங்க, இந்த சோறை வைக்கிறேன் கோழிகளுக்கு. லைட்டாக தண்ணி தெளிச்சுக்குவோம், ஏன்னா வாயில் ஒட்டும் அது கொல கொலன்னு. அதனால் லைட்டாக அப்படி தண்ணியை தெளிச்சுட்டு அப்படியே விட்டுட்டோம்னா அது வந்து அருமையாக சாப்பிடும். வா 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 வா.
சரி, நம்மளுடைய சேனல் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். காலையில் ஒம்பது மணிலேருந்து இரவு ஒம்பது மணி வரை. அது மாதிரி உங்களுக்கு விளம்பரம் செய்யணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சேனலை அணுகுங்க, நான் விளம்பரம் பண்ணுறேன் உங்களுக்கு. அப்புறம் வந்து கோழி குஞ்சு வேணும் அப்படின்னா சிறுவிடை கோழி குஞ்சு, இடைவெட்டு, பெருவிடை, இது மூணு கோழி குஞ்சு எங்கள்கிட்ட கிடைக்கும். பெருவிடைனா சண்டை கோழி குஞ்சுகள், அதாவது ஒரு இருபது குஞ்சு இருபத்தஞ்சி குஞ்சு அளவில் சண்டை கோழி குஞ்சு கொடுப்போம். நாட்டுக்கோழி குஞ்சு இடைவெட்டு சேர்ந்த மாதிரி நூறு குஞ்சு நூற்றி ஐம்பது குஞ்சு அது வரைக்கும் கொடுப்போம். அதுக்கு மேலே அதிகமாக கொடுக்க மாட்டோம். அப்புறம் வந்து சண்டை சேவல்கள், சண்டை கோழிகள் எது வேணும்னாலும் நீங்கள் அணுகலாம் எங்களை. அடுத்த வீடியோவில் ச சந்திக்கும் வரை விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயிக்கலாம் வாங்க.